சங்கீதம் நூற்றி பதினொன்று ஒன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். சங்கீதம் நூற்றி பதினொன்று ஒன்று.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
செம்மையானவர்களுடைய சங்கத்திலும் சபையிலும்
செம்மையானவர்களுடைய சங்கத்திலும் சபையிலும்
கர்த்தரை முழு இருதயத்தோடும் துதிப்பேன்.
துதிப்பேன். அல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி மூன்று ஒன்று. நீதிமான்களே
கர்த்தருக்குள் களி கூறுங்கள்,
துதி செய்வதே
செம்மையானவர்களுக்கு தகும்.
அல்லேலூயா. பரிசுத்தவான்களின் சபை, நீதிமான்களின் சபை, மூன்றாவது ஒரு சபை பேர் இருக்கு பைபிள்ல. என்ன சபை? செம்மையானவர்களின் சபை. செம்மையானவர்கள்னா யாரு? கர்த்தருடைய சமூகத்தில் தன்னுடைய இருதயத்தில் சுத்தத்தை காண்பிக்கிறவர்கள், வாழ்கிறவர்கள் தான் செம்மையானவர்கள். இருதயத்தில் அப்படியே ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்கள் தான் செம்மையானவர்கள். செம்மையானவர்களுக்கு எது தகுதியா இருக்குமா? துதிக்கிறது தான் தகுதி அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா வேற என்னது தகுதி கிடையாது? சண்டை போடுறது தகுதி கிடையாது, வம்பு பேசுறது தகுதி கிடையாது. ஆமே, நமக்கு வீணான வார்த்தைகளை பேசுகிறது நமக்கு தகுதி கிடையாது. வாக்குவாதம் பண்றது கேட்கல தகுதி கிடையாது. ஆமா, மற்றவங்களை குறை சொல்றதுக்கு தகுதி கிடையாது. அடுத்தவங்களை நியாயம் தீர்க்கிறதுக்கு தகுதி கிடையாது. அடுத்தவங்களை திட்டுறதுக்கு தகுதி. செம்மையானவர்கள், இருதயத்தில் சுத்த இருதயத்தோடு இருக்கிற ஒரு பிள்ளைகள், அவங்களுக்கு ஒன்னே ஒன்று தகுதி, துதிக்கணுமா? ஹலோ, நம்ம அதை விட்டுட்டு மற்ற எல்லாமே செய்வோம். வரிஞ்சு கட்டிட்டு போவோம், சண்டை போட போவோம், வாக்குவாதம் பண்ண போவோம், இல்லை எல்லாமே செய்ய போவோம். எப்பயும் கர்த்தருடைய பிள்ளை துதிக்கணும். கர்த்தரை நான் எக்காலத்திலும் அவர் துதி எப்போதும் எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். சமையல் பண்ணும் போதும் துதிச்சுக்கிட்டே இருக்கிறேன்னா, சிறையிருப்பு இருக்கும் போதும் கர்த்தரை துதிக்கிறேன்னா, பவுல் சீலாவை போல உபத்திரவத்தின் ஊடாகவும் போகும்போது எந்த முறுமுறுப்பும் இல்லாம குறை சொல்லாம கர்த்தரை துதிக்கிறேன்னா, எப்போதும் துதிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க தான் செம்மையானவர்கள். செம்மையானவர்கள் யாரு? இருதயத்தில் ரொம்ப சுத்தமா இருக்கிறவர்கள். வேதத்தில் ஒரு மனுஷனை உங்களுக்கு காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் அதனுடைய பதினைந்து பதினாறு பதினேழு வசனம்.
அவன் அவ்விடம் விட்டு புறப்பட்ட போது தனக்கு எதிர்ப்பட்ட ரேகாபின் குமாரனாகிய யோனதாபை சந்தித்து அவனை உபசரித்து, என் இருதயம் உன் இருதயத்தோட செம்மையா இருக்கிறது போல
ம் யோனதாபை சந்தித்து ம் எப்பா ஏன் இருதயம் உன் இருதயத்தோட செம்மையா இருக்கிறது போல
உன் இருதயம் செம்மையா இருக்கிறதா என்று கேட்டான்.
நான் பர்ஃபெக்டா இருக்கிறேன், உன் இருதயம் எப்படி சுத்தமா பர்ஃபெக்டா இருதயம் இருக்கிறதா என்று கேட்டான்.
அதற்கு யோனதாப், அப்படியே இருக்கிறது என்றான்.
அதற்கு யோனதாப், பர்ஃபெக்டா இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, என் இருதயம் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு, சமாதானமா இருக்கு என்று சொன்னான்.
அப்படி இருக்கிறதானால்
அப்படி இருக்கிறதானா
உன் கையை தா என்று சொன்னான்.
ம்
அவன் தன் கையை கொடுத்த போது அவனை தன்னிடத்தில் ரதத்தின் மேல் ஏறி வர சொல்லி, நீ என்னோட கூட வந்து கர்த்தருக்காக எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை பார் என்றான்.
ஏறி வர சொல்லி அப்படியே இவனை ஏற்றினான்.
அவன் ரதத்தின் மேல் ஏற்றினார்கள்.
அவன் சமாரியாவுக்கு வந்தபோது
அவன் சமாரியாவுக்கு வந்தபோது கர்த்தர் எலிசாவோடே சொன்ன வார்த்தையின்படியே
எலியாவோடே சொன்ன வார்த்தையின்படியே,
சமாரியாவில் ஆகாப்புக்கு மீதியான யாவரையும் அழித்து தீருமளவும் சங்காரம் செய்தான்.
அல்லேலூயா. ஒரு பெரிய சத்துருவின் பாளையத்தில் ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் தருகிறார். எப்போ என் இருதயம் செம்மையா இருக்கு, உன் இருதயமும் செம்மையா இருக்கா அப்படின்னு கேட்டபோது, இருக்கு, கையை பிடிச்சு ரதத்துல ஏறு, நான் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டியிருப்பதை நீ எப்படின்னு பாருன்னு சொல்லி அவன் எப்பொழுது சத்துருவுக்கு எதிர்கொண்டு போன போது ரெண்டு பேரும் அப்படி சேர்த்து கை கோத்துட்டு செம்மையா போய் சத்துருவுக்கு முன்பாக ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறார். ரெண்டு பேர் இருதயம் சமாதானமா இருந்தது. ஆனா அதே ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரத்துல பதினெட்டு இருபத்தி ரெண்டு வசனத்தை பாருங்க.
அந்த குதிரை அவனுக்கு எதிர்கொண்டு போய்
அதற்கு அந்த குதிரை வீரன் சமாதானமா என்று
ராஜா கேட்க சொன்னார் என்றான்.
அதுக்கு யெகூ சொல்றான்,
சமாதானத்தை பற்றி உனக்கு என்ன, என் பிறகே திரும்பி வா என்றான்.
உனக்கு என்ன கவலை? ஆ
அப்பொழுது ஜாமக்காரன், அனுப்பப்பட்டவன் அவர்கள் இருக்கும் இடம் மட்டும் போனதாகிலும் திரும்பி வரவில்லை என்றான்.
ம் இருபத்தி ரெண்டு யோராம் ம்
யோராம் யெகூவை கண்டவுடனே, யெகூவே சமாதானமா என்றான்.
சமாதானமா என்று கேட்டான். முத ஒருத்தன் கேட்கிறான் சமாதானமா இல்ல, ரெண்டாவது சமாதானமா,
அதற்கு அதற்கு யெகூ, யேசபேலின் வேசித்தனங்களும் அவளுடைய பில்லி சூனியங்களும் இத்தனை ஏராளமா இருக்கையில் சமாதானம் ஏது என்றான்.
உன் தாயாகிய ம் ம் சமாதானத்துக்கு சமாதானத்துக்கு எங்க இருக்கு? உன்ட்ட அவ்வளவு சேட்டை இருக்கு.
உனக்குள்ள அவ்வளவு பாவம் இருக்கு. உன் தாயாகிய யேசபேலின் வேசித்தனங்களும் அவருடைய பில்லி சூனியங்களும் இத்தனை ஏராளமா இருக்கையில் சமாதானத்துக்கு வழி எங்க இருக்கு? ரெண்டு இருதயம் சமாதானமா இருக்கணும். குடும்பமா வந்திருக்கீங்க, கணவன் மனைவி. இந்த செம்மையான சபையில கர்த்தர் வந்து உலாவணும். செம்மையான சபையா நம்முடைய குடும்பம் இருக்குமானால் பாதாளத்தின் வாசல் மேற்கொள்ளாது. உங்க குடும்பத்தை எந்த வியாதியும் மேற்கொள்ளாது. உங்க குடும்பத்தை எந்த போராட்டமும் மேற்கொள்ளாது. உங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையும் மேற்கொள்ள கர்த்தர் அனுமதிக்க விடமாட்டார், அனுமதிக்க வழியே இல்லை. ஆனா அதுக்கு என்ன தேவை? ஒரு கணவன், ஒரு மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், மாமனார் மாமியார், மருமகள் மாமியார், இந்த உறவுக்குள்ள ஒரு பெரிய சமாதானம் இருந்தா தானே, இருதயத்துல சுத்தம் இருந்தா தானே, ஒரு பீஸ்ஃபுல் ஒரு லைஃப்ல ஒரு குடும்பத்துல இருந்தா தானே, சத்துரு எவ்வளவு யுத்தம் எழும்பி வந்தாலும் கர்த்தர் உங்களை அரணான வெண்கல அலங்கமாக்குவார். உன்னையும் குடும்பம் மேற்கொ ஒரு பிரச்சனையும் குடும்பத்தை மேற்கொள்ள கர்த்தர் விடமாட்டார். மேற்கொள்ளவும் வழியும் இல்லை. ஏன்னா கர்த்தர் உங்க கூட இருந்து உங்களை தப்புவிக்க, உங்களை ரட்சிக்க கர்த்தர் உங்களை கூட இருப்பா. எப்போ? வென் உங்க இருதயமும் உன் புருஷன் இருதயமும் கையை பிடிச்சிட்டு நைட்டு ஜெபம் பண்ண போறீங்களே, பண்றீங்கன்னு நினைக்கிறேன். செம்மையா இருந்ததா? சண்டை போடாம இருக்கீங்களா? என்னதான் வீட்டுக்கு வீடு வாசப்படி இல்லாத வீடே கிடையாது. எல்லா வீட்லேயும் வாக்குவாதம் இருக்குது, சண்டை இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது. ஆனால் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக கப்புன்னு முடிஞ்சிடணும். பெட்டில் படுக்க போகும்போது பஞ்சாயத்தோடய போனீங்கன்னா சமாதானம் இல்லாமல் செம்மை இல்லாமல் நீங்கள் படுக்க போவீர்களானால் எப்படி சத்துரு உங்களை விட்டு வைப்பான்? அப்புறம் என் குடும்பத்தில் பிரச்சனை பிரதர், ஒரே போராட்டம் பிரதர். எப்படி பிரதர் போராட்டம்? ஏன் போராட்டம்? ஏன் உங்க கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோர் குடும்பத்துக்குள்ள ஏன் செம்மையா பாருங்க. முத ஒன்பதாம் அதிகாரத்துல உனக்கு சமாதானமா செம்மையா இருக்கா? உனக்கு என்ன செம்மையா இருக்கு? நீ என்ன பேச வேண்டியிருக்கு? நீ சேட்டையா கொடுத்துட்டு இருக்கிற, அவனை விட்டுட்டான். ரெண்டாவது ஆளையும் விட்டாச்சு. உன் தாய் யேசபேல் அவ வேசித்தனம், அவ செஞ்ச விக்கிரக ஆராதனை, அதை வச்சுட்டு நீ என் கூட சமாதானங்கிற, அதெல்லாம் கிடையாது. உன் இருதயம் செம்மையாவே இல்லை. ஆனா இங்க பாருங்க, நான் செம்மையா இருக்கேன் என் இருதயம், உன் இருதயம் செம்மையா இருக்கா? கரெக்டா இருக்கு. அப்போ வா, ரெண்டு பேரும் சேர்ந்து டிராவல் பண்ணுவோம். அவன் சொல்லுங்க. இப்போ இணைஞ்சு போகும்போது தான் இந்த செம்மையான சபையில தான் பாதாளத்தின் வாசல் என்ன செய்யாது, மேற்கொள்ளாது. எப்போ பார்த்தாலும் சண்டையும் சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை குடும்பத்தில் இருந்தா எப்படி பிசாசு வந்து நீங்க ஜெயிப்பீங்க, பிரச்சனையை ஜெயிப்பீங்க உங்க குடும்பத்துல?
எனி டைம் ஒரு பீஸ்ஃபுல்லே இல்லை. குடும்பத்தில் சண்டை போராட்டம் இருந்துச்சுன்னா எந்த எந்த வழியிலையாவது சத்துரு உங்களை வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். கொஞ்ச காலமே இருக்கிறதுனால கொஞ்சம் கேப் கிடைச்சாலே இன்னைக்கு குடும்பத்தை அப்படி அலைக்கா தூக்குற அளவுக்கு பிசாசு போராடுறான்னு. இன்னுமே மாமியார் கூட சமாதானம் இல்லை, புருஷன் கூட இன்னும் சமாதானம் இல்லை, மனைவி கூட சமாதானம் இல்லை, சபையில சமாதானம் இல்லை, கூட வேலை பார்க்கறவங்க கூட சமாதானம் இல்லை, வீட்டில் ஒரு சமாதானம் இல்லை, ஊழியத்தில் ஒரு சமாதானம் இல்லை, ஒரு ரிலேட்டிவ்ல ஒரு சமாதானம் இல்லை. How is it possible? சொல்லுங்க. ஆசீர்வாதம்லாம் நமக்கு தேவைதான், இருதயம் செம்மையா இல்லைன்னா. சங்கீதம் தொண்ணூத்தி ஏழு பதினொன்னு பாருங்க. நீதிமானுக்கு வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்கு மகிழ்ச்சியும் அல்லேலூயா.
விதைக்கப்பட்டிருக்கிறது.
விதைக்கப்பட்டிருக்கான் அப்படின்னா என்ன செய்வீங்கன்னு அர்த்தம்? விதைச்சிருக்காருன்னா என்ன பட்டு என்ன செய்வீங்க? எதா இருப்பீங்க? மகிழ்ச்சியை விதைச்சா என்ன வரும்? கசப்பை விதைச்சா என்ன வரும்? சொல்லுங்க. கசப்பை வச்சீங்கன்னா அந்த வேர் எப்படியே தான் இருக்கும்? கசப்பாக தான் இருக்கும். அதனுடைய பலன் எப்படி இருக்கும்? கசப்பாக தான் இருக்கும். பலன் எப்படி இருக்கும்? கசப்பாக தான் வரும். அப்ப நமக்கு எதை விதைக்கிறோமோ அதை, எனக்கு யாருக்கு மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கு? செம்மையான இருதயம். உங்க இருதயம் உங்க ஃபேமிலியில், உங்க பிள்ளைகளோட, மனைவியோட, புருஷனோட, உங்க ரிலேட்டிவ்ஸோட, உங்க நண்பர்களோட, சபையில் ஊழியக்காரர்களோட இருதயம் சமாதானமாக இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க. கண்ணை மூடுங்க, Close your eyes. இது இல்லாம நீங்க என்ன குட்டிக்காரன் அடிங்க, பாதாளத்தின் வாசல் சபையை மேற்கொள்ள முடியாது. ஆனா அங்க சமாதானம் இல்லை, செம்மை இல்லைன்னா ஈஸியா மேற்கொண்டுருவானே, அவன் ஜெயிச்சிருவானே. என் குடும்பத்துல அநேக நேரம் பிசாசு ஜெயிக்க இடம் கொடுத்துட்டு இருக்கிறேனே, என் வியாபாரத்துல, என் வேலையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில பிசாசு என்னை மேற்கொள்றதுக்கு நானே இடம் கொடுக்கிறேனே. வாயை திறங்கள, ஜெபம் பண்ணுங்க ஒரு நிமிஷம். யாரோட உங்களுக்கு சமாதானம் இல்லை, உங்க இருதயம் செம்மையா இல்லை, எப்ப பார்த்தாலும் சண்டை, எப்ப பார்த்தாலும் போராட்டம், எப்ப பார்த்தாலும் வாக்குவாதம், எப்ப பார்த்தாலும் முறுமுறுப்பு. இல்ல ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், எங்க குடும்பங்களுக்குள்ள ஒரு பெரிய சமாதானத்தின் பிரசன்னம் இந்த நேரத்தில் இறங்குவதாக.